வண்டி கிடைச்ச சந்தோஷத்தில் எப்பவும் போல் வந்து போயின்னா நம்ம அண்ணன் இருந்துட்டு வியாபாரத்துக்கு வந்து போயின்னா கிளம்பி போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து போயின்னா கண்டிப்பாக அந்த இது நடக்கிற இடத்துக்கு வந்து போக மாட்டாங்க, வார சந்தை நடக்கிற இடத்துக்கு. அது வந்து போயின்னா ஓகே தான். ஆனால் அதே சமயம் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரம்யாவோட கார் வந்து போயின்னா ரிப்பேர் ஆகி ஒரு இடத்துல வந்து போயின்னா நின்றுட்டு இருக்கு. அந்த ஒரு நேரத்தில் வந்து போயின்னா அண்ணன் வந்துட்டு அந்த வழியாக போனது மட்டும் இல்லாமல் கமிஷனரோட வண்டி அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி பக்கத்தில் யாரா இருக்காங்க அப்படின்னு பார்த்தா நம்ம ரம்யா இருக்காங்க. அதை பார்த்த உடனே சரியான அதிர்ச்சி. நீ ரம்யா நீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர அதிர்ச்சியோட வண்டி எடுத்துகிட்டு போய் நிறுத்திட்டு இப்போது நம்ம அண்ணன் வந்து பேச ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் வேற வழி இல்லை, நம்ம ரம்யா வந்து போயின்னா நார்மலாக பேசி தான் ஆகணும். ஆமாம் அண்ணன் நான் தான், அது மட்டும் இல்லாமல் வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு அதனால தான் நின்றுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த வண்டியை பார்த்ததும் நீங்கள் தான் அப்போ வந்து போயின்னா புதுசாக வந்திருக்க கமிஷனரா அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து போயின்னா சரியான அதிர்ச்சி நம்ம அண்ணத்துக்கு. நீங்கள் தான் வந்து போயின்னா என் சின்னத்தானை வந்து போயின்னா கஷ்டப்படுத்துறீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து போயின்னா சின்னத்தா மேலே எந்த ஒரு தப்பும் இருக்காது, நீங்கள் போயிட்டு வந்து போயின்னா சின்னத்தாங்கிட்ட பேசுங்க, அவர் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அண்ட் ரம்யாவும் வந்து போயின்னா அதை புரிஞ்சுக்கிறாங்க.